கிறிஸ்தவ வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் சாட்சி. நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன், ஒரு சபையில் போய் பிரசங்கம் பண்ணேன். அந்த பிரசங்கம் முடிஞ்ச உடனே வழக்கம் போல் நீங்கள் ஜெபிக்க வர்ற மாதிரி அங்கேயும் ஜெபிக்க வந்தாங்க. ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொல்லிச்சு, போகும்போது எங்கள் பாஸ்டர்கிட்ட கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. என்ன சொல்லிட்டு போனோம் அப்படின்னு கேட்டேன். எனக்கு பாட்டு படிக்கவே வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்காரு, ஜெபம் பண்ண வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்காருங்கெல்லாம் அதெல்லாம் பழைய ஸ்டோரி. இப்ப எல்லாம் எதுல தான் இருக்கு? பாட்டு, ஆட்டம். அந்த அம்மா சொல்லிச்சு என்கிட்ட, ஒரு பாட்டு படிக்க கூட ஒரு சான்ஸ் கொடுக்க மாட்டேன்றாரு, மைக்கை கொடுக்க மாட்டேன்றாரு, நீங்கள் ரொம்ப ஃப்ரெண்டு தானே அவருக்கு, கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. நான் தற்செயலாக கேட்டேன். அது தெய்வீக செயல்தான், ஆனால் தற்செயலாக கேட்டேன். உன் கணவர் எங்கன்னு கேட்டேன். அது அந்த பக்கத்தில் அந்த உட்காந்துருக்காருல்ல, அவர் தான் என் கணவர். அதோடையாவது அந்த அம்மா அமைதியாக இருந்திருக்கலாம். அதுவே என் கணவர் தானே கேட்குறீங்க? ஆமாம், உங்கள் கணவர் தான் கேட்குறேன். இவர் இவர் அங்கே உட்காந்துருக்கார்ல, அவர் என்னுடைய முதல் கணவர். அப்புறம் நான் சும்மா இருப்பேனா? அப்போ ரெண்டாவது கணவர் எங்கன்னு கேட்டேன். ரெண்டாவது கணவர் இங்கிலாந்தில் இருக்கிறாரு. புரியுதா? கேட்குதா நான் சொல்றது? முதல் கணவர் எங்க இருக்காரு? பக்கத்தில் இருக்காரு. ரெண்டாவது கணவர் எங்க இருக்காரு? லண்டன்ல இருக்காரு. இந்த அம்மாவை என்ன செய்யணும்? செய்ய சொல்லணுமா? பாட்டு படிக்க விடணுமா? நல்லா கவனிக்கணும். இந்த கடைசி காலங்களில் நாங்கெல்லாம் சர்ச்சில் அந்த நாட்களில் ரட்சிக்கப்பட்ட காலத்தில் கொஞ்சம் லைட்டாக வந்துட்டோன்னா பாஸ்டர் நடு ஆலயத்தில் எழுமின்னு நீ ஏன்டா லைட்டாக வந்தான்னு கேட்பாரு. இப்போ பாஸ்டர்ஸ் கேட்பாங்க? கேட்பாங்க? கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டாங்கன்னா, அவன் கேட்டான்னு வச்சுக்கோங்க, அடுத்த வாரம் அவன் ஒரு சபை ஆரம்பிச்சிருவான். இப்போ அந்த அம்மா சொல்லுது, துணிகரமா சொல்லுது, அது வர இங்கிலீஷில் சொல்லுது, நான் உங்ககிட்ட தமிழ்ல சொன்னேன். He is my first husband, my second husband is in London. நான் சொன்னேன், உன்னை எப்படிமா பாட விடுவாங்க? சாட்சி இல்லாதவளை எப்படி பாட விடுவாங்க? பாட விடுவாங்களா? பாட விட மாட்டாங்க, பாட விடவும் கூடாது. நேற்று இங்கே ஒரு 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 சகோதரியை சந்திச்சேன். அவளை அடிச்சு விரட்டி விட்டான் அவன். ஒரு பாஸ்டரு ஒரு மனைவியை அடிச்சு விரட்டி விட்டான். ஆனா அவன் சபை நடத்துறான், சபை நடத்துறான். நான் இப்படிதான் இருப்பேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோ, கண்ட பெண்களோடு நான் பேசுவேன்றான். இப்படிப்பட்ட ஆட்களை விசாரிக்கிறதுக்கு, கேட்கிறதுக்கு தற்பொழுது தமிழ்நாட்டில் சரியான பிரசங்கியார்கள் இல்ல. துணிகரமான காரியம், சாட்சி இல்லாத வாழ்க்கை, சாட்சி இல்லாத வாழ்க்கை. அப்போ நான் இன்றைக்கு உங்களோட என்ன பேசுறேன்னு கேட்டா, நம்ம ஓஹோன்னு வாழலன்னா கூட பரவாயில்ல, சாட்சியா வாழ்ந்து பரலோகம் போயிடணும்.